அம்மா தாய்,
இந்த பாவி என்ன பாவத்தை செய்து எனக்காய் இந்த நிலைமை செய்யாத குற்றத்திற்காக பெண்ணென்று விட பாராமல் அண்ணன் வாழ வேண்டும். இந்த பாவி நிலைமை என்ன ஆனாலும் சரி, இந்த வனத்தில் விட்டு விட்டு செல்கின்றாய் அல்லவா? நீ சீக்கிரமாக அயோத்தி செல்ல வேண்டும். என் நாயகரோட உயிரை காப்பாற்ற வேண்டும். நான் அயோத்தி வரைக்கும் நீ செல்கின்றாய் அல்லவா?
அம்மா தாய்,
இந்த பாவி தம்பி பாவம் வருமென்று எல்லாது ராமர்தான்.
பெண்பாவோ வாருமென்று எண்ணாத ராமருந்தோ,
பாவம் வருமென்று எல்லாது ராமர்தான்.
பெண்பாவோ வாருமென்று எண்ணாத ராமருந்தோ,
தம்பி புட்போர்வா அதிரோக செய்தாரையா தம்பி.
போர்வாமானது செய்தாரையா தம்பி.
மெய்யாக என விரும்பும் மாமி மாறுவருக்கும்
ஐயங்கோ ரவசனை மாமி மூவருக்கு
மிகவும் பாடித்தாலே சொல்லுவே தம்பி.
சொல்லையா தம்பி.
சீருள்ள பகதனோ சந்துரை கல்லடி
ராமனுக்கு
திரையினல் புடை கேட்டார் என்று சொல்லுவே தம்பி.
என்று சொல்லுமையா தம்பி.
அந்த ஐயல் குருவதித்த மாமுனி இந்த சீதை
ஐயோ ரூபதஸ்தர் மாமோனே எந்த சீதை
இதை மிகவும் பாடித்தார் என்று சொல்லுவே தம்பி.
என்று சொல்லுமையா தம்பி.
இந்த மிருகங்கள் வாழக்கூடிய வனத்தில் விட்டு விட்டு நீ அயோத்தி வைத்து செல்கிறான் அல்லவா?
குழுகுரு அதிசர சீதை பாதார விதத்தை பணிந்தாள் என்றும், எனது நாயகருடைய சீதை கண்டறிந்தாள் என்றும், மாமிமார்களை சரணம் செய்தாள் என்றும், அது மட்டுமல்லாமல் தாதிமார்களை விசாரித்ததாகவும் நான் வளர்த்த பெற்றோர்களுக்கு எந்த நேரமும் மன்னம் பால் கொடுக்க சொல்ல வேண்டும்.
ஆகட்டும் தாய், இந்த வனத்துக்கு வந்தவென்று கண்கலங்க வேண்டாம் தாய்.
சீக்கிரமாக சென்று வருவாய் அப்பா.
இந்த வனத்தில் உள்ள வானவ முனிவர்கள்லாம் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி நாலு ரிஷிமார்கள் உனக்கு துணையா இருப்பார்கள்.
அப்பா சீக்கிரமாக சென்று வருவாய்.
நான் அயோத்திபுரி சென்று வருகிறேன்.
என் நிலைமை என்ன ஆனாலும் சரி, சென்று வருவாய் அப்பா.
ஆகட்டும் தாய், ஆகட்டும் அம்மா. ஏனம்மா தாய சீதா, இத்தனை துயரம் வேண்டாம், காணகோ வந்தமென்று கருத்து நிலஞ்ச வேண்டாம். இப்ப வானவா முனிவர் எல்லாம் வந்துமே துணை இருப்பார். அம்மா அம்மா.
வானவர் முனிவர் எல்லாம் வந்து துணை இருப்பார். அம்மா அம்மா அம்மா.
வானவ முனிவர் எல்லாம் வந்து வேதனை இருப்பார். இப்ப நானுமே அயோத்தி சேர எனக்கு நன்மையாய் வாக்குதாரா. அம்மா அம்மா அம்மா.
நானுமே அயோத்தி சேர நன்மையோ வாக்கு தோறும். அம்மா
அம்மா அம்மா தாய், நானும் அயோத்திபுரி சென்று வருகிறேன் தாய். இந்த வனத்துக்கு வந்துவிட்டோம் என்று என் மீது உனக்கு கோபம் இல்லையே தாய். நான் சென்று காலையில் கதிரவன் உதயமாறும் முன்பதாக என்னுடைய அண்ணர்கள் உயிரை காப்பாற்ற வேண்டும் தாய். நான் சென்று வருகிறேன் அம்மா, போய் வருகிறேன் தாய். திருக்கமல் மதுக்கள் வேயும் தென்னாக மனமேல்களே, இப்ப திருக்கமால் மதுக்கள் வேயும் தென்னாக மனமேலே, இப்ப மறக்காமல் சீதை மதுரையை விட்டு போரே அம்மா அம்மா.
மறக்கமை சீதவனை மதிலியே விட்டு போரே. அம்மா
அம்மா. மறக்காமல் சீதை தன்னை மதுரையை விட்டு போரே. இப்ப இருக்கின்றோர் இன்னொரு சாட்சி ஈஸ்வரா சாட்சி. அம்மா அம்மா அம்மா.
இருக்கின்ற மின்னல் சாட்சி ஈஸ்வரா சாட்சி சாட்சி. ஆ ஆ ஆ.
அம்மா மனமே மனதேவ சாட்சி, இந்த ஜனகர மகனால விட்டு போறேன். மனமே மனதேவ சாட்சி,
மனமே மனதேவ சாட்சி, என்ன ஜனகர மகளின மனம் விட்டு போறேன். மனமே மனதேவ சாட்சி,
அம்மா மனமே மனதேவ சாட்சி, இந்த ஜனகர மகனால மன விட்டு போறேன். மனமே மனதேவ சாட்சி.
மனமே மனதேவ சாட்சி, இந்த ஜனகர மகளின மனம் விட்டு போறேன். மனமே மனதேவ சாட்சி.
அம்மா ஆனாலும் எங்க தேவி, அம்மா ஆனாலும் எங்க தேவி, இப்ப அடியார விட்டு நான் போறேனே பாவி. மனமே மனதேவ சாட்சி,
ஏ ஆனாலே ரமர் தேவி, இப்ப அடியன மனம் விட்டு போறேன் பாவி. மனமே மனதேவ சாட்சி,
மனமே மன தேவசாட்சி, இந்த ஜனகர மகனால மன விட்டு போறேன். மனமே மன தேவசாட்சி.
மனமே மனதேவ சாட்சி, எந்த ஜனகர மகளின மனம் விட்டு போறேன். மனமே மனதேவ சாட்சி.
அம்மா தீர்க்கவனம் கிடையாது, தீர்க்கவனம் கிடையாது, இங்க தெய்வ செயல் இல்லாம செயல் இல்லை. மனமே மன தேவசாட்சி.
தீர்க்கவன கிடையாது, இங்க தெய்வ செயல மன செயலேது. மனமே மனதேவ சாட்சி.
காட்டுடல் வெயில் சகிக்காது, காட்டுடல் வெயில் சகிக்காது, இந்த கானகம் தண்ணிலையில் பலமாது. மனமே மன தேவசாட்சி,
காட்டுடனே செய்யாது எந்த காணாத தட்டில இரு குலமாது. மனமே மனதேவ சாட்சி,
மனமே மன தேவசாட்சி, இந்த ஜனகர மகள மன வீட்டு போறேன். மனமே மன தேவசாட்சி.
மனமே மனதேவ சாட்சி, எந்த ஜனகர மகளின் மனம் விட்டு போறேன். மனமே மனதேவ சாட்சி.
அம்மா தாய், இந்த கானகத்திற்கு வந்து கொண்டு உனக்கு கண்கலங்க வேண்டாம் தாய். நான் அயோத்தி வரை சென்று என் அண்ணர் உயிரை காப்பாற்றி வருகிறேன் தாய். இந்த வனத்தில் உள்ள மிருக ஜாதிகள் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள் உனக்கு துணையாக இருப்பார்கள். நானும் அயோத்தி வரை சென்று வருகிறேன் தாய்.
இந்த பாவி செய்யாத குற்றத்திற்காக பெண் என்று கூட பாராமல் இந்த மீது சொல்லும் மிருகங்கள் வாழக்கூடிய இடத்தில் தன்னந்தனமாக விட்டு விட்டு சென்று விட்டார்கள். இந்த வனத்தில் இந்த பாவிக்கு யார் துணை இருக்க போகிறார்கள்? இந்த வனத்தில் வாழ்கின்ற மிருகங்களாவது இந்த பாவிக்கு துணையாக இருக்க வேண்டும். தெய்வமே, துணையாக இருக்க வேண்டும். லட்சுமணர் காடி விட்டு நன்கு வார் திசையும் தாண்டி ஐயோ பட்சிகள் மிருகங்கள் கூவ பயந்து ஜானகி தானோ இந்த விருச்சக மரத்தடி பாவி வீழ்ந்து நான் புலம்பலானே. தெய்வமே தெய்வமே தெய்வமே.
விருச்சகத்தில் கீழிருந்து நான் மெல்லியார் புலம்பலானே நான்
இந்த இடத்தில் வாழ்கின்ற பெரியவர் இந்த பாவிக்கு துணையாக இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். பூமிதழில் பெண் பிறந்து வாழ்ந்தேனோ திருமதேவன்.
பூமிதனில் பெண்ணோ பிறந்து வளர்ந்தேனே திருமாதேவாய்.
ஐயோ புகழகனகரன் மகளவளீனோ பூதனாகரன்.
ஐயோ புகழோதனகரோ மகளை வளர்ந்தேனே பூதானாய்.
ஐயோ கோயிலை இடித்தேன குளங்களை தோண்டினோ திருமதேவன்.
ஐயோ கோவிலில் குற்றங்கள் செய்தேனோ திருமாதேவாய்.
ஐயோ குற்றங்கள் செய்தேன பெரியோரை இகழ்ந்தேனோ பூதனாகரன்.
ஐயோ குற்றங்கள் செய்தேனோ பெரியர்கள் கெடுத்தேனோ பூதானாய்.
குற்றங்கள் செய்தேனோ பெரியோரை இகழ்ந்தேனோ பூதனாகரன்.
குற்றங்கள் செய்தேனோ குடும்பத்தை கெடுத்தேனோ பூதானாய்.
ஐயோ கூலி குறைத்தேன குறைதாளே ஏற்றினோ திருமதேவா.
கூடை குறைத்தேனோ பொருளை இட்டேனோ பூதானாய்.
ஐயோ பிச்சைக்கு வந்தோரை பின் போக சொல்கிறோம் பூதனாகரன்.
பிச்சைக்கு வந்தவரை போக சொன்னேனே திருமாதேவா.
ஐயோ பட்டரலில் பதாரை கழல்கிறோம் திருமதேவா.
ஐயோ வட்டார நெல்லையோ கலை பேரோ பூதானாய்.
பாவி பிள்ளை கேட்டிருக்கேன் கள்ளி பல்வாட்டினோ பூதனா. இந்த பாவி என்ன பாவத்தை செய்தேன்? கோழி இடித்தேனா, குளங்களை தோண்டினா, அல்லது குற்றங்கள் செய்தேனா என்ற பெரியோர் இகழ்ந்தேனா, கூலி உரைத்தேனா, குறைவதை அழைத்தேனா, பிச்சைக்கு வந்தோரை பின்பு சென்றேனா, அல்லது பிள்ளை பால் கேட்டிருக்கேன் கள்ளிப்பால் வார்த்தேனா என்ற பாவி தெய்வமே, இந்த நாட்டில் எந்த பெண்ணிற்குமே இந்த பாவியினுடைய நினைவு வரக்கூடாதப்பா, வரக்கூடாது. இந்த பாவியோடு நிறுத்திக்கொள். செய்யாத குற்றத்திற்காக இந்த இடத்திலே புலம்பிக் கொண்டிருக்கிறேன். இந்த நாட்டில் எந்த பெண்ணிற்குமே என் நினைவு வரக்கூடாது. தெய்வமே, கடைசி நேரத்தில் ஐந்தலை நாகமாக இந்த பாவிக்கு துணை இருக்க வேண்டும். ஐந்தலை நாகமே, ஐந்தலை நாகமே, ஆதிசேடன் சொல்ல கேளா.
ஐயோ மைந்தனோ வைத்திருக்கே வனந்தனி விட்ட ராமா சுந்தர ராமர் பாதம் சுகமுடன் காண்பதற்கு நீ விந்தையாய் எந்தனுக்கு விளம்புவாய் விளம்புவாயே அம்மா அம்மா.
விந்தையோ என்றனைக்கு விளம்புமா விளம்புவாரே அம்மா அம்மா.
ஐந்தாலை நாகமே எல்தனே காகரங்கி
ஐநாளை நாகவேணி ஏந்தனி நாகரெங்கே
போலி பத்தினாயே எங்கள் மகள்.
வந்திராயே ஐந்தலே நகமே.
ஐயோ மைந்தல் வாயத்தில் இருக்கேன் பணந்தானே விட்ட ராமா.
மைந்தனமா இருக்கே மனதானி விட்ட ராமர்
அவர் வடிவே நான் காண்பறிப்போம் ஐந்தலை நகமே.
ராமர் காண்பதெப்போ ஐந்தலே நகமே.
என்னை கொஞ்சமாயதில்லை குணமுடனே மாலையிட்டார்.
கொஞ்ச நல்ல வைதி நீரே குணமுடனே மாலையிட்டார்.
அண்ணன் கோவலரை காண்பறிப்போம் ஐந்தலை நகமே.
ராமர் கோபாலே காண்பதெப்போ ஐந்தலே நகமே.
என்னை அன்பு போலே வளைத்து அழுதி என்னை மாலையிட்டார்.
அன்பு போலே வளைத்து அன்று என்னை மாலையிட்டார்.
அன்பு போலே வளைத்து அழுதி என்னை மாலையிட்டார்.
அன்பு போலே வளைத்து அன்று என்னை மாலையிட்டார்.
ஹரி ராமரை போய் காண்பறிப்போம் ஐந்தலை நகமே.
ராமரையோ காண்பதெப்போ ஐந்தலே நகமே.